வேலூர் மாவட்டம் தொரப்பாடி அடுத்த பாலாஜி நகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் விநாயகருக்காக காவல் நிலையம் அமைத்து வித்தியாசமான முறையில் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சசிகுமாரிடம் கேட்கலாம். சசிகுமார், விநாயகருக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ள மாதிரி காவல் நிலையத்தில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன? இது குறித்த விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு வேலூர் மாவட்டத்தில் பல வித்தியாசமான சிலைகளை வைத்து பொதுமக்கள் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் வேலூர் தொரப்பாடி பாலாஜி நகர் பகுதியில் கொண்டாடி வரும் விநாயகர் சதுர்த்தி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் வித்தியாசமான முறையில் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடி வரும் பாலாஜி நகர் இளைஞர்கள் இம்முறை காவல் நிலையம் போன்று செட் அமைத்து அதில் விநாயகரே காவல் நிலையம் போல் இருப்ப காவலராக இருப்பது போல் போன்று வடிவமைத்துள்ளனர். தொரப்பாடி பாலாஜி நகர் பகுதியில் தமிழ்நாடு காவல் நிலையம் போன்று தத்ரூபமாக சுற்றுச்சுவர், ஆர்ச்சி, பெயர் பலகை உள்ளிட்டவையோடு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் முகப்பில் இரண்டு காவலர்கள் துப்பாக்கியோடு பாதுகாப்பிற்கு நின்றது போன்று இரண்டு விநாயகரை நிற்க வைத்துள்ளனர். உள்ளே சென்று பார்த்தால் ஒரு விநாயகரே ரைட்டராக அமர்ந்துள்ளார். அவர் அங்கு வரும் பொதுமக்களிடம் புகாரை பெறுவது போன்று கையில் பேனா மற்றும் நோட்டோடு அமர்ந்துள்ளார். மேலும் இந்த காவல் நிலையத்தில் ஒரு பகுதியில் சிறைச்சாலை அமைத்து அதில் சுண்டியலி கைய கைதியாக வைத்துள்ளனர். பரிதாபமாக சிறைச்சாலையின் கம்பியை பிடித்து வர நின்றிருக்கிறது அந்த சுண்டேலி. விநாயகரிடம் இருந்து லட்டு திருடியதால் இந்த இதன் மீது வழக்கு பதிவு செய்து அடைத்ததாக தெரிவிக்கின்றனர். மேலும் சேலத்தில் உள்ள முத்துமலை முருகன் போன்று விநாயகரை வடிவமைத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இது ஆறுபடை வீட்டு மத்தியில் அமைந்துள்ளது போன்று வடிவமைத்துள்ளனர். எனவே அப்பகுதியில் விநாயகர் சதுர்த்தி விழா காவல் நிலையம் போல் அமைத்திருப்பது பொதுமக்கள் வந்து பார்த்து மகிழ்ந்து செல்கின்றனர். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி சசிகுமார்.